அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நாம் எப்படி வந்து வெத்தலை கொடியை வீட்டிலேயே கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்துறதுங்க பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த வெத்தலை செடிகளை நம்ம ஈஸியாக கட்டிங்ஸ்லேருந்தே வளர்த்தலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்னுடைய வெத்தலை செடியை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இந்த தொட்டியில் தாங்க நான் வெத்தலை செடி வளர்த்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் எங்களுடைய செடி வச்சு. பாருங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு, கிட்டத்தட்ட மாடி அளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இதுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து நெட்டும் வாங்கி போட்டிருக்கோம், ஈஸியாக வந்து படர்ந்து போகிறதுக்கு. இதோடைய கணுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கட்டிங்ஸ் தான் நமக்கு முக்கியமாக தேவையும் கூட. ஸோ இது எல்லாமே நான் லைட்டாக ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அதிலேருந்து இருக்கக்கூடிய குச்சிகளை வச்சு தான் நம்ம வந்து வளர்த்த போகிறோம். ஸோ இந்த மாதிரி பச்சையாக இருக்கக்கூடிய பகுதியை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா திக்னஸாகவும் நிறைய கணுக்களும் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பகுதியை தான் நம்ம வந்து கட்டிங்ஸாக எடுத்து நம்ம வந்து வைக்க போகிறோம். ஸோ நல்லா வந்து கட்டிங்ஸ் நமக்கு வந்து ஒரு ரெண்டு அடி, அதாவது ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடிக்கு மேலே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கட்டிங்ஸாக கட் பண்ணி நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம எடுத்திருக்க கட்டிங்ஸை டேரெக்டாக நம்ம மண்ணில் வச்சோன்னா இதோட முளைப்பு திறன் அவ்வளோவா இருக்காது. அதே மாதிரி ஒரு குச்சி வளரலாம், சில குச்சி வளராமையும் போகலாம். அதுக்கு நான் எல்லா குச்சியுமே வந்து சூப்பராக வளரணும் அப்படின்னா என்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம்னு நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலோ எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வாட்டர் நிரப்பிட்டு அதில் இந்த குச்சிகளை எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குச்சிகள் எல்லாமே ஒரு பத்து நாள் அளவுக்கு இந்த தண்ணிக்குள்ளார தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மட்டும் நம்ம வந்து ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணிட்டு மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்ம இது போட்டு வச்சு நல்லா வந்து சூரிய வெளிச்சம் படக்கூடிய பகுதியாக பார்த்து எடுத்து வச்சுடுங்க. ஸோ கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அதை சுற்றி நமக்கு வந்து ஒயிட் ஒயிட்டாக டாட் டாட்டாக வச்சு அந்த இடத்துல எல்லாமே நமக்கு வந்து வேர் முளைக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போவே இலைகள்லாம் புதுசு புதுசாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே நம்ம வச்சிடலான்னு சொல்லி யாரும் வச்சிடாதீங்க. ஒரு பத்து நாளைக்கு மேலேயாவது இது இந்த தண்ணிக்குள்ளே இருக்கணும். நிறைய சுற்றியும் நிறைய வேர்கள் வரணும். அப்பப்போ நம்ம வந்து தண்ணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னேன்னா இந்த தண்ணி அப்படியே தேங்கி அப்படியே இருந்ததுன்னா நமக்கு வந்து ஈஸியாக கொசுக்கள் வர ஆரம்பிக்கும். அல்லது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த குச்சிகள் எல்லாம் அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் தண்ணியை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ மாற்றி விட்டுட்டே இருங்க. சரியாக பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் இதில் இருக்க எவ்வளோ விதை இதில் வேர்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம்.
ஸோ பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, நல்லா வேர்கள்லாம் முளைச்சிருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலதுல எல்லாம் வேர்கள் வந்து ரொம்பவே சின்னதாக இருந்தது. ஒரு ரெண்டு செடியில் மட்டும்தான் வேர் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருந்தது. ஸோ அதனால் அந்த ரெண்டு செடியை மட்டும் நம்ம எடுத்து நம்ம வந்து நடவு செஞ்சிடலாம். மீதியெல்லாம் மறுபடியும் நம்ம தண்ணி நான் முதல்ல சொன்ன மாதிரியே தண்ணியிலேயே வச்சுருந்தோன்னா இன்னுமே வேர்கள் வந்து நல்லா பெருசாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதையுமே நம்ம மாற்றி மண்கலவையில் எடுத்து வச்சிடலாம். ஸோ நாங்கள் வச்சுருக்க வெத்தலை பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பீடா வெத்தலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்லா நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கை எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம முக அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதோட காட்டத்தன்மையும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ வெத்தலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர்லாம் அழகுக்காக வளர்ப்பாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து இது எங்கள் வீட்டு தேவைக்காக, அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னா அந்த வெத்தலையை வாட்டி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நெஞ்சிலையெல்லாம் போட்டு விடும்போது அவங்களுக்கு வந்து அந்த சளி எல்லாத்தையுமே இது இழுத்துடும். ஸோ அந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்களும் இதில் இருக்குது. ஸோ இந்த வெத்தலையை யூஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய சமையலுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து இதை வளர்த்துறோம். கூடவே இது வச்சுருக்கறனால வீட்டுக்கு நிறைய மங்களகரமான நல்ல மங்களகரம் சேர்க்கும் சொல்லுவாங்க. ஸோ அதுக்காகவும் நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நம்ம எடுத்துக்கூடிய அந்த ரெண்டு செடிகளை மட்டும் எடுத்து நம்ம வந்து மண்கலவையில் நடவு செய்கிறோம். இது எடுத்துக்கூடிய மண்கலவை என்னென்னு பார்க்கலாம். கொக்கோ விட்டு மண்புழு உரம், இது ரெண்டையும் தான் நம்ம சம அளவு எடுத்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்க போகிறோம். ஸோ இதில் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் பாட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த வெத்தலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வெயில் அதிகமாக இருக்கக்கூடியதாக வள இடத்துல தான் வளர்த்தணுங்கிறதும் கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு வெளிச்சப்படக்கூடிய பகுதியாக இருந்தாவே போதும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து அலங்கரிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் வெத்தலை கொடி வந்து நல்லா படர்ந்து பார்க்கறதுக்கு இந்த மணி பிளான்ட் எவ்வளோ அழகாக நம்ம வந்து மரங்களையெல்லாம் சுற்றி வளர்த்துறாங்க, அந்த மாதிரி இதையும் வந்து வளர்த்துவாங்க நிறைய பேர். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இதை எல்லாத்தையும் பாட்டில் மாற்றி வச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த வெத்தலை செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தாராளமாக தண்ணி இருக்கணும், ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓவர் வெயில் அதிகமாக வந்து வெயில் அடிக்கக்கூடிய பகுதியிலையும் இதை வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா செடி வந்து சீக்கிரமாக வாடி போயிடும். நீங்கள் வந்து ஒரு காலையில் ஒரு அரை மணி நேரம் வெயில் வந்து படும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் வெயில் படும். அந்த மாதிரி ஒரு நார்மலாக வெயில் படக்கூடிய பகுதியில் மட்டும் வச்சிங்கனாவே போதும். ஸோ நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஓரமாக ஒரு பகுதியில், அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெயில் அந்த இடத்துல அவ்வளோவா வெயில் வராது. பட் ஆனால் வெளிச்சம் இருக்கும். பட் ஆனால் ரொம்பவே லைட்டாக தான் அந்த இடத்துல வெயில் படும். அந்த மாதிரி பகுதியில் தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி ஓரளவுக்கு மீடியமான சைஸ் பாட்டில் தான் வச்சுருந்தேன். அதுக்கே பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாடி வரைக்கும் போயிருச்சு அந்த கொடி. ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஓரளவுக்கு மீடியமாக வெயில் படக்கூடிய இடமா பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸோ இது வந்து நம்ம ஒரு லைட்டாக வெளிச்சம் படக்கூடிய பகுதியில் வச்சாவே போதும். நல்லா செடி ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பாட்டில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ஈஸியாக நமக்கு வந்து வெத்தலை செடிகளை வளர்த்தலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.